பல்கலைக்கழக மானியக்குழு 21/3/2024, கடந்த வருடம் மார்ச் 21ஆம் தேதி கொடுத்த தீர்ப்பின்படி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து முழுக்க முழுக்க அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணிபுரிகிற கௌரவ விரிவுரையாளருக்கு, அதாவது கௌரவ விரிவுரையாளர்கள் அப்படிங்கிறனால பார்த்தீங்கனாலே ஒரு நாளைக்கு வந்து 1500 ரூபாய் வீதம், அதாவது பர் லெக்சர் வீதம் 50,000 ரூபாய் பர் மாதத்திற்கு வழங்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து அந்த காலகட்டத்திலேயே சொல்லியிருந்தாங்க. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தோராயமாக பார்த்தீங்கன்னா மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா அவ்வளோ கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து தற்காலிக பணியிடங்களாக, நிரந்தர பணியிடங்களாக இருக்கிற காலி பணியிடங்களாக இருக்கிற பகுதியை நிரப்பும் விதமாக கௌரவ விரிவுரையாளர்களாக பணிபுரிந்துட்டுருக்காங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா மொத்தம் இருக்கிற அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கான சேலரிங்கிறது வந்து மிக சொற்பமாக இருக்குது. அவங்கள ஆனோரியம் தான் வழங்கப்படுது அவங்க கொடுக்குற சர்வீஸ்க்கு. அதனால் வந்து அது தொகுப்பூதியத்தில் கூட வரல, அது மதிப்பூதியம் அப்படிங்கிற ஒரு பேசிஸில் வர்றதுனாலையும் அது வந்து இது வந்து சர்ப்ரைஸ் என்னென்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லியிருந்தாங்க, guest lecture services are engaged on monthly basis. In fact they cannot to be fixed any guest permanent any faculty like permanent guest faculty. So the person qualified in a specific area and special expertise in the subject engaged with guest lectures in order to give a better, wider exposure to the students of subject, particular subject. So continual engagement of guest lecturers monthly basis. So இது appointment qualified guest lecturers எத்தனை பேர் இதில் குவாலிஃபைடாக இருக்காங்க, அப்பாயிண்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சர்ஷிப் அப்படிங்கிறத கொடுத்த மூலமாக அவங்களோட உழைப்பு சுரண்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது டிஸ்கிரேஸ், இது ஸ்காலர்ஸ்க்கு இவங்க அவங்களும் அக்செப்ட் பண்ண மாதிரி இது வந்து ஒரு அவங்களோட மற்ற பசிக்காவோ இதுக்காகவோ அவங்க அதுலேருந்து எஸ்கேப் பண்ணுற மாதிரியோ இது தப்பிச்சு போகிற மாதிரியோ சொல்லியிருக்காங்க. ஸோ they cannot employer ரிலேஷன்ஷிப்புங்கிறது guest lectures government கார்டுங்கிறத பொறுத்த போல பார்த்தீங்கன்னா there is no honorarium at all அப்படிங்கிறத இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த விதமாக பார்த்தீங்கன்னா இந்த ரிட் பெட்டிஷனை பொறுத்தளவு அவங்களுக்கு மாத ஊதியம் இவங்களுக்கு வந்து 50,000 ரூபாய் UGC grants commission சொன்னது மாதிரி அவங்களுக்கு அதை கொடுக்கணும் அப்படிங்கிறதையே தீர்ப்பாக கொடுத்துருந்துருக்காங்க. இதுவுமே 28 ஜனவரி 2019 சொன்ன கணக்கின்படி அப்போதைய நேரத்தில் seventh pay commission மூலமாக வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா ஒரு லட்சம் மேக்ஸிமம் வந்து 50,000 ரூபாய் பர் ஒரு மாதத்திற்கும் வழங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கான இந்த சாங்ஷன் போஸ்ட் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமான பார்த்தீங்கன்னா அந்த கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி குவாலிஃபிகேஷன் வந்து as per the UGC qualification இருக்கணும். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், யூனிவர்சிட்டி, காலேஜஸ் எல்லாமே சேம் அப்படிங்கிறதையும் அட் the same time அவங்களுக்கான கொடுக்கப்பட்ட இந்த சேலரி ரிவிஷன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வந்து அந்த கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து ரெகுலராக கொடுக்கப்படுற சம்பளம் அப்படிங்கிறது இதுதான் அப்படிங்கிறத பரிந்துரை பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான வயது வரம்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து சூப்பர் அனுவேட்டட் டீச்சர்ஸ் வேணாலும் வந்து வேணாலும் கெஸ்ட் லெக்சராக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லிவிட்டு மேக்ஸிமம் 70 வயது வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இது சொல்லப்பட்ட நாள்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 28, 2019. மாத ஊதியம் 50,000 ரூபாய் ஊதியம் வழங்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இங்கே ஊதியமாக இல்லாமல் அது வந்து மதிப்பூதியமாக இருக்குது, தொகுப்பூதியமாக கூட இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2010 பிப்ரவரி 2010 பார்த்தீங்கன்னா அப்போதைய யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அப்பாயின்மெண்ட் ஆஃப் ரிவைஸ்டு கைட்லைன்ஸை பொறுத்தளவு கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு பார்ட் டைம் டீச்சர்ஸ்க்கு வந்து கொடுக்க வேண்டிய சம்பளம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு மாத ஊதியம் 1000 ரூபாய்க்காகவும் அந்த மாதம் ஊதியம் வந்து 25,000 ரூபாயும் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிற விதத்தில் இவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து 2010 சொன்னது. இப்போ வந்து 2025 15 வருடங்களுக்கு அப்புறம் இப்போ இந்த சேலரியை வந்து இப்போ அட் ப்ரெசண்ட் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிங்கிறவங்களுக்கான இது கொடுக்கப்படுற சேலரிங்கிறது 2010 சொல்லப்பட்ட சேலரி. ஸோ கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து சாங்ஷன் போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ குவாலிஃபிகேஷன் UGC குவாலிஃபிகேஷனோட இருக்கணும். அது மாதிரி வந்து அவங்க பார்ட் டைம் டீச்சர்ஸ் அந்த ரெகுலர் ப்ரொசீஜரில் என்ன இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு கொடுக்கணும். இது எந்த நாள்லேருந்து கடைபிடிக்கப்பட வேண்டும் அப்படின்னா 1/1/2010 இதை சொல்லியிருக்காங்க யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன். ஆனால் அந்த சேலரியை 15 வருஷம் கழித்து இப்போ தான் இந்த சேலரியை இங்கே ரிவைஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கடந்த 25/11/2022 கூறப்பட்டது. இது சுழற்சி ஒன்றில், அதாவது வந்து 2022 1895 உதவி கௌரவ விரிவுரையாளர்களோட அப்பாயின்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த விதிகளின்படி பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படிங்கிறது வந்து இதில் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் அதன்படி பார்த்திங்கன்னா இதில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கான தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகலை, எம்ஃபில், பிஹெச்டி, அது இல்லாமல் வந்து அவங்க ஸ்லெட் நெட் படிச்சிருக்கணும். இது வந்து அந்த தகுதியானவர்கள் மட்டுமே அதில் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத 2021 உள்ள அரசாணையின்படி சொல்லியிருக்காங்க. அப்படி கௌரவ விரிவுரையாளராக பணியமர்த்தப்படும் வந்து அவர்கள் ஏற்கனவே அரசு கலைக்கல்லூரிகளில் பணிபுரிந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கான முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து சேலரி எவ்வளவு, அது மாதிரி இவங்களுக்கு மேற்கண்ட நிர்வாக நலன் கருதி அதன் மூலமாக பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் தான் வந்து தற்செயல் விடுப்பு, அதாவது கேஷுவல் லீவ் கொடுப்பாங்க. அதை வந்து 2 மாதத்துக்கு கூட தேவைப்படும் போது அதை நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். அது மாதிரி வந்து துறை சார்ந்த பல்கலைக்கழக பணிகளுக்கோ இல்லை துறை சார்ந்த பணிகளுக்கோ இது மாதிரி ஏதாவதுன்னா 15 நாட்கள் நீங்கள் வந்து ஓடி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கான சேல்ரி அப்படிங்கிறது வந்து அளவு செய்யப்பட்டது என்னங்கிறதையும் இதில் அந்த ஜிஓ வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா பணியமர்த்தப்படும் கௌரவ 20,000த்திற்கு மிகாமல் அப்போது வந்து 20,000 ரூபாய் அப்படி தான் சேல்ரி இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு அதுதான் அவங்களுக்கான சேல்ரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வயது வரம்பு அப்படிங்கிறது ஒரு விஷயத்தையே கொடுக்கல. வயது வரம்பு கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்னா, ஸோ இதில் வந்து எந்த வயது வரைக்கும் அவங்க ரிட்டையர்ட் ஆகிற வயசு அப்படிங்கிறது வந்து ஒரு ஓய்வு பெறும் வயது அப்படிங்கிறத வந்து இதில் கொடுக்கவே இல்லை. இதுவே நான் மேலே முதல்ல உள்ளதை UGC university grants கமிஷனில் சொல்லியிருந்தேன். அதில் 70 வயது அப்படிங்கிறத அவங்க கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதில் வந்து எந்த இடத்துலையுமே வந்து என்ன ஏஜ் வந்து லிமிட் அப்படிங்கிறத வந்து இதில் சொல்லவே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்க்கலாம். இது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அவங்க கால்ஃபர் பண்ணது வந்து 2024 ஜனவரி 29. ஸோ கேண்டிடேட் யாரெல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிஃபைடு இருக்கிறவங்க, அது வந்து ஒரு போஸ்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு name of the post guest lecturer full time and part time, number of position 01 ஒரு பர்சன்ட்டுக்கு. அது medical and physiotherapy social work. Salary விகிதத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம்னா 30%, பார்ட் டைம்னா 20,000 அப்படிங்கிறத அப்பயே சொல்லியிருந்தாங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் அந்த கால்ஃபர் பண்ணது எம்எஸ்டபிள்யூங்கிறதுனால நெட் செட் பிஹெச்டி அப்படிங்கிறதுல சொல்லி அந்த டயத்தில் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் என்ன ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத இதில் சொல்லலை. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2023 17/7/2023 அப்போ தமிழ்நாடு கல்லூரி கல்விப்பணி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கௌரவ மாற்றுப் பணியில் செல்வது தெளிவுரை வழங்குதல் அப்படிங்கிறது. ஸோ பார்வையில் காணும் அரசாணைப்படி 269, இப்போ முதல்ல சொன்ன பார்த்தீங்களா 269 ஒரு அரசாணை, அதன்படியோட அதில் காணும் அரசாணையின்படி அரசு கலைக்கல்லூரிகளில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கு ஒரு கல்வியாண்டிற்கு 15 நாட்களுக்கு மிகாமல் துறை சார்ந்த பணிகள், துறை சார்ந்த ஆய்வு கட்டுரை சமைத்தல், துறை சார்ந்த இதர பணிகள், பல்கலைக்கழக பணிகளை விடை திருத்தும் பணி, வினாத்தாள் திருத்தும் பணி மற்றும் தேர்வு சார்ந்த இதர பணிகள் மேற்கொள்ள மாற்றுப் பணியில் செல்லலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அனைத்து அரசுக்கு கல்லூரி முதல்வர்கள் உரிய விதிகளுடன் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு கௌரவருக்கு ஒரு ஆண்டிற்கு 15 நாட்களுக்கு மிகாமல் மாற்றுப்பணி வழங்கலாம் என தெரிவிக்கலாகிறது அப்படிங்கிறத இதை சொல்லியிருக்கிற தேதி 17/7/2023. இப்போது அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்திங்கன்னா அவங்க கௌரவ விரிவுரையாளர்களுக்காக உள்ள உதவி பேராசிரியர் பணிகளுக்கான குவாலிஃபிகேஷன் மாறிக்கிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 1991லாம் பிஜி 50% மினிமம் மார்க் இருந்தால் போதும். அதே மாதிரி 19/9/2010 1991லாம் பார்த்திங்கன்னா நெட்டு செட்டு பாஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை பிஜி 55 வித்து அதோட நெட் செட் பாஸ் பண்ணிருக்கலாம். 1993லாம் பார்த்தீங்கன்னா எம்ஃபில் பிஃபோர் 93 எம்ஃபில்னு ஒன்று இருந்துச்சு. அது மாதிரி டெசர்டேஷன் கூட நீங்கள் சப்மிட் பண்ணால் கூட போதுமானது பிஹெச்டி அப்படின்னா 1993ல் சொல்லியிருந்தாங்க. 2002லாம் பார்த்தீங்கன்னா பிஜி 55 மார்க்கு, நெட் ஸ்லெட்டு அது மாதிரி வந்து அப்படி வச்சுருந்தாங்கன்னா 2002க்கு நீங்கள் பிஹெச்டி டெசர்டேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கோ இதுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் சொல்லியிருந்தாங்க. 2006ல எல்லாம் PG with minimum NET SET இருக்கணும். அதே மாதிரி எக்ஸப்ஷன் எதுக்குன்னா எம்ஃபில்ல இருக்கிறவங்க யூஜிக்கும் பிஹெச்டி முடித்தவங்க பிஜிக்கும் கிளாஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளதுங்க எக்ஸப்ஷன் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் 2010லேருந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி வந்து exception only for NET SET முடிச்சிருந்தீங்கன்னா PhD வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டம் வந்துருந்துச்சு. ஸோ இதுபடி தான் வந்து இப்போதைக்கு காலகட்டத்தில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி சேலரி விகிதமும் மாறுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் பல்கலைக்கழக மானியக்குழு என்ன சொன்னாங்களோ அதன்படி வந்து இதில் நடக்கலை. அதே மாதிரி எந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஏஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏஜாகவே இங்கே கொடுக்கல. இது கடந்த வருஷம் ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு கால்ஃபர் பண்ண பிடிஎஃப். அதில் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் வந்து 57 வயதுக்கு மிகாமல் இருக்குது, அதை தாண்டிடக்கூடாது அப்படிங்கிறதான் அப்ளிகேஷன்லேயே ரூலாக வச்சுருக்காங்க. 55 வயது மேலே தாண்டக்கூடாதுன்னா அதுக்கப்புறம் அது ப்ராசஸ்க்கு ஒரு வருஷம் ஆகலாம். அதுக்கப்புறம் எல்லோரும் ஜாயின் பண்ணுறதுக்கு 60 வயசுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் 60 வயசுக்கு மேலே அவங்க ரிட்டையர்ட் அப்படிங்கிற கணக்கு தான் இதில் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தாலும் கெஸ்ட் லெக்சர்ஸுக்கானது வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் சொன்னது 70 வயது. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா எந்த வயதுன்னு இது வரைக்கும் சொல்லலை. அதே மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா டிஆர்பி கால்ஃபர் பண்ணும்போதே இதுலேயும் 57 வயசுன்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி வேறு எந்த துறை சார்ந்த விஷயங்களும் சொல்லவும் இல்லை, இது கேட்கல. இப்போதைக்கு வந்து சேலரியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இப்போ வாங்கி சொல்லப்படுகிற இந்த 25,000 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 2010 யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் சொன்னது வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டு இருக்குது. 2019 சொன்ன மாத ஊதியம் 50,000 ரூபாய் அப்படிங்கிறதும் வந்து இப்போ வரைக்கும் அது ஃபாலோ பண்ணப்படலை. தீர்ப்பு சொல்லியும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கடந்த முறை கால்ஃபர் பண்ண இந்த ஆர்ட்ஸ் டிஆர்பியும் பார்த்திங்கன்னா தற்காலிகமாக அது நிறுத்தப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அதுக்கான தகவல் எதுவுமே இல்லை. இது சமீபத்தில் அக்டோபர் 25, 2024 அப்போ கொடுக்கப்பட்ட இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து சேலரிஸ் மொத்தம் இருக்கிற கௌரவ விரிவுரையாளருக்கான 2024-25க்கான சேலரின்னு பார்த்திங்கன்னா, அதாவது ரெஸ்பாண்டன்ட் மூலமாக அவங்க ப்ரொப்போசல் தேதியில் 30,000 ரூபாய் அப்படிங்கிறது போட்டதுமாகவும், அதன்படி பார்த்திங்கன்னா இதுக்கு அந்த அவங்களுக்கான 2000 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு 29/3/2023 தேர்ந்து ஸோ கன்சால்டேட் பேவாக 30,000 ரூபாய் அப்படிங்கிறத வந்து அங்கே அக்கார்டன்ட் ஆல்ரெடி அதை சப்மிட் பண்ணியாச்சு. செகண்ட் ரெஸ்பாண்டண்ட்டை பொறுத்தளவு அப்படிங்கிறது, அதாவது ரிட் பெட்டிஷனில் சொன்னதுபடி பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து 29/3/2023 வந்து கன்சால்டேட் பே 30,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்களாம். அகடமிக் இயர் 2024-25 வந்து அவங்களுக்கானது பெட்டிஷன்ஸ் சொல்லவே அவங்க யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் 30,000 ரூபாய் ஊதியம் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்களாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கேஸில் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அந்த guest lectures those who are revised 20,000 ரூபாய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்கனவே 2021லேருந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் குவாலிஃபிகேஷனில் இருக்கிறவங்களுக்கு 2021இல் 20,000 ரூபாய் வழங்கப்பட்டது. அந்த இது 10,000லேருந்து 20,000 ரூபாய்ன்னு சொல்லப்பட்டது. இந்த ரிப்பீட்டட் ரெப்ரசன்டேஷன் என்ன 30,000 ரூபாய் அப்படிங்கிறத வியூ ஆஃப் the same அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கான டேக்கிங் டு the consideration இதை கோர்ட்டு மூலமாக வந்து 29/3/2023லேயே ஸோ அந்த ரெஸ்பாண்டன்ட் டேட்டை வச்சு அந்த 27/8/2024லேருந்து 8 வாரத்திற்குள் இவங்களுக்கு இந்த சம்பள ரீதியான பிரச்சனைகளை தீர்த்து UGC வழங்கக்கூடிய 50,000 ரூபாய் சேலரி வந்து அவங்களுக்கு ப்ரெஸ்கிரைப் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. மாத ஊதியம் 50,000 ரூபாய் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க.